வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 3/6/2025 விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை, குளிகை 12 மணி முதல் 1:30 வரை, யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 5:52, கரணம் 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று அதிகாலை 1:22 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:27 வரை மகம், பின்பு பூரம். யோகம் இன்று அதிகாலை 3:27 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 3:27 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். மேஷராசி நேயர்களை, வரும் காலம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் வளமான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் நிதானம் தேவை. மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். ஆர்வம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி குழப்பங்கள் தீரும். பரணி வளமான நாள். கிருத்திகை நிதானம் தேவை. ரிஷபராசி நேயர்களே, வியாபாரத்தில் வருமானம் கூடும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். பணியில் இருந்து வந்த தடைகள் விலகும். தேகநலன் சீராகும். பிரச்சனைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோகிணி கௌரவங்கள் மேலோங்கும். மிருகசிரீஷம் பிரச்சனைகள் தீரும். மிதுனராசி நேயர்களை, சுற்றி உள்ளவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். சொந்த பந்தங்களிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தொழிலில் லாபங்கள் உருவாகும். உத்தியோகத்தில் ஆதரவுகள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். பண பரிவர்த்தனைகளில் முன்னேற்றம் உண்டாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். திருவாதிரை தேக்கநிலை நீங்கும். புனர்பூசம் முன்னேற்றம் உண்டாகும். கடகராசி நேயர்களே, உத்தியோகத்தில் ஆதரவுகள் கூடும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கை உண்டாகும். பிரச்சனைகள் தீரும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். அலைச்சல்களினால் மாற்றங்கள் கிடைக்கும். பணியில் ஆதாயங்கள் கூடும். புகழும் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் ஆதரவுகள் கூடும். பூசம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். ஆயில்யம் வருமானம் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, சொந்த பந்தங்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் கூடும். பணியில் பொறுமையுடன் செயல்படவும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது.
தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். அலைச்சல்களில் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் குழப்பங்கள் விலகும். பூரம் சேமிப்புகள் அதிகமாகும். உத்திரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கன்னிராசி நேயர்களே, கடன் சுமை குறைய பெறுவீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். சுபிட்சமான முடிவுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். தேகநலில் மாற்றங்கள் தேவை. உத்தியோகத்தில் வளமான நிலை உருவாகும். மகிழ்ச்சிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திரம் நெருக்கம் ஏற்படும். ஹஸ்தம் பொறுமையுடன் செயல்படவும். சித்திரை வளமான நாள். துலாம் ராசி நேயர்களே, வியாபாரத்தில் கௌரவங்கள் கூடும். பணியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பணியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சொந்த பந்தங்களுடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். பேச்சு திறமையால் லாபமான முடிவுகள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை கௌரவங்கள் கூடும். சுவாதி குழப்பங்கள் விலகும். விசாகம் பிரச்சனைகள் தீரும். விருச்சிகராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். புதுவிதமான பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்படவும். பணியில் ஆதாயங்கள் கூடும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. வருமானமும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். அனுஷம் நிதானம் தேவை. கேட்டை ஒத்துழைப்பான நாள். தனுசு ராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். வேகமாக செயல்பட்டு நன்மைகள் அதிக அளவில் கிடைக்கப் பெறுவீர்கள். வெற்றிகள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் சிந்தனைகள் கூடும். பூராடம் வளமான நாள். உத்திராடம் ஆர்வம் உண்டாகும். மகர ராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். அலைச்சல்கள் கூடும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்ராடம் அலைச்சல்கள் கூடும். திருவோணம் நிதானம் தேவை. அவிட்டம் பொறுமையுடன் செயல்படவும். கும்பராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும்.
பணியில் ஆர்வமான நிலை உருவாகும். நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். மகிழ்ச்சியான சந்தோஷங்களும் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். உற்சாகங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அவிட்டம் வருமானம் கூடும். சதயம் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். புரட்டாதி நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மீனராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சொந்த பந்தங்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகம். ஆதாயங்கள் கூடும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். பூரட்டாதி பிரச்சனைகள் தீரும். உத்திரட்டாதி சந்தர்ப்பங்கள் கூடும். ரேவதி கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.